ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சுண்டைக்காய் வச்சு ஒரு வறுவல் தாங்க சூப்பராக டேஸ்ட்டாக செய்ய போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு நல்லா பிஞ்சு சுண்டைக்காயை எடுத்து இது மாதிரி நான் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. இந்த விதையெல்லாம் நம்ம அப்படியே சாப்பிட்டா தான் நம்மளுக்கு இதில் இருக்கிற முழு பலனும் கிடைக்குங்க. இதில் அயன் வந்து நிறைய அடங்கி இருக்குதுங்க. அனீமியா இருக்கிறவங்க, இது வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்கெல்லாம் சாப்பிட்டா வந்து அவ்வளோ நல்லா கேட்குங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க இது. பாருங்கள், கையில் வெட்டினதுக்கு எப்படி கருப்பு கலரில் பிடிச்சிருக்குது பாருங்க, மை மாதிரி. அந்தளவுக்கு இரும்பு சத்து வந்து இது அடங்கி இருக்குதுங்க. இந்த மாதிரி பிஞ்சாக எடுத்து தட்டி விதையெல்லாம் நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு அது வறுத்து சாப்பிட்றனால எந்த பிரயோஜனம் கிடையாதுங்க. இந்த மாதிரி நல்லா பொடுசாக நறுக்கி நம்ம விதையோட பிஞ்சு காயை எடுத்துட்டோம்னா விதையோடு நம்ம அப்படியே சமைச்சு சாப்பிட்றதாங்க ரொம்ப நல்லது. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு நம்ம எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. இதுக்கு வந்து நம்ம வெங்காயம் சேர்த்த போகிறது இல்லைங்க. வறுவலுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் நம்ம கருவேப்பிலையில் கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. கடுகு நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துருச்சுங்க. கருவேப்பிலையில் சேர்த்திக்கலாங்க. நம்ம இப்போ சேர்த்திட்டு அப்படியே இந்த நம்ம வெட்டி வச்சுக்கிற சுண்டைக்காய் வந்து எடுத்து இதில் சேர்த்துக்கலாங்க. தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு நம்ம அந்த காயை மட்டும் இதில் அந்த விதையோடவே சேர்த்துக்கலாங்க. நம்ம இதில் தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்த வேண்டியது இல்லைங்க. அந்த காய் தண்ணியில் வெட்டி போட்டு வச்சதுனால அந்த காயிலேருந்தே வந்து நம்மளுக்கு கொஞ்சமாக தண்ணி வருங்க. அப்புறம் இந்த எண்ணெயிலேயே அது வெந்துக்குங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. நம்ம உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுறலாங்க. இதில் கசப்பெல்லாம் கொஞ்சம் கூட வராதுங்க. லைட்டான ஒரு சிறு கசப்பு அப்படின்னு சொல்கிற மாதிரி சிறு இனிப்பு தாங்க இதில் வரும். எல்லாரும் சுண்டைக்காய்னா கசக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது செய்கிற மாதிரி செஞ்சால் ஒரு துளி அளவு கூட கசப்பு வராதுங்க. இப்போ இது வந்து நம்ம தட்டு வச்சு சிம்லையே மீடியம் சைஸில் சிம்மில் அடுப்பை வச்சுட்டு காய்க்கு ஏற்ற மாதிரி தட்டு வச்சு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு அதுக்கப்புறம் கலந்து விட்டுக்கலாங்க. திருப்பி ஒரு 2 நிமிஷம் இருந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ஒரு தடவை இடையில நான் கலந்து விட்டேங்க. பாருங்கள், நம்மளுக்கு நல்லா சுருண்டு வதங்கி வந்துருச்சுங்க சுண்டைக்காய். திருப்பி நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. காய் வந்து வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாங்க. நல்லா வெந்து நசுங்கி வருதுங்க. இப்போ இதில் நம்மளுக்கு காரத்துக்கு தேவையானவளை வந்து நான் குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்திக்கிறேங்க. நான் எல்லாத்துக்குமே போடுற மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஹோம்மேடு முறையிலே அரைச்சி வச்சுக்கிறேங்க. அதை வந்து சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் கரம் மசாலாவெல்லாம் சேர்த்திருக்கக்கூடாதுங்க.
இந்த மாதிரி சேர்த்தி கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம கலந்துட்டு இந்த பச்சை வாசம் வந்து மிளகா பொடியோட பச்சை வாசம் போகிறதுக்கு ஒரு நிமிஷம் வந்து நம்ம மூடி வச்சுக்கலாங்க. நம்ம ஒரு நிமிஷம் இருந்து ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுட்டு தேங்காய் துருவல் வந்து சேர்த்திக்கலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம இந்த சுண்டக்காய் வறுவல் வந்து செஞ்சிடலாங்க. இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா மறுநாள் கூட சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வெங்காயம் போடாதனால டேஸ்ட் வந்து சுவை கூடி வருங்க நல்லா. அவ்வளோதாங்க. நம்ம சுண்டைக்காய் வந்து இறக்கிலாங்க. இறக்கி நம்ம பரிமாறிக்கலாங்க. இது நல்ல ஒரு சாம்பார் சாதம், தயிர் சாதம், ஃப்ரைட் ரைஸு எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வெறும் சாதத்தோடவும் நம்ம வச்சு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரச சாதத்துக்கு நல்லா காம்பினேஷனாக இருக்குங்க. இந்த காய் வச்சு சைடிஷை வச்சு சாப்பிட்டோம்னா. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க. பருப்பு சாதத்தோட சேர்த்தி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக சுவையாக இருக்குங்க. நன்றிங்க.